அவர் என்ன சொல்றாரோ அதன்படி என்ன பண்ணுங்க. இயேசுநாதர் எதை சொல்றாரோ அதை தான் நம்ம என்ன பண்ணோம், செய்யணும். அவர் சொல்றதை தான் நம்ம செய்யணும். மரியாதை சொல்றதை என்ன பண்ணக்கூடாது. கடவுளுடைய பிள்ளைங்க நம்ம வந்து இந்த நாள்ல வந்து பொறை கொடுத்துக்கின்னு காபி கொடுத்துக்கின்னு பைபிளுக்கு நீ கீழ்ப்படியில பொறை கொடுத்தா நீ என்ன போற? பரலோகத்துக்கு போயிடுவியா? நாய்க்கு போற பொறை கொடுத்தா, காபி கொடுத்தா பரலோகத்துக்கு போயிடுவியா? ஐயா ஜெபம் பண்ணுங்க, சாப்பாடு கொடுக்கணும் ஐயா. எனக்கு தான் அந்த ரோட்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நீ பாக்கெட் கொடுப்பாங்க, எனக்கு சந்தோஷம் தான் நீ கொடுக்குறது. ஆனா அவங்களுக்கு நான் சொல்லுவேன், அந்த ரோட்ல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாமா, வேற நாள்ல கொடுக்கலாமா, இன்னைக்கு என்ன பண்ணக்கூடாது. நீ முதல் சபைக்கு வா, சத்தியத்தை கேளு. பரலோகத்துக்கு என்ன பண்ணுவ? ஓ, நீ அடையாருக்கு போனா பரலோகத்துக்கு போக முடியாது. நீ எங்க போவ? வாய் தரேன், நரகத்துக்கு தான் போவ. வேளாங்கண்ணிக்கு போனா எங்க போவ? நரகத்துக்கு தான் போவ. நீ வேளாங்கண்ணிக்கு போனீன்னா. சபைக்கு வந்தா நீ எங்க போவ? பரலோகத்துக்கு போவ. அதை சொல்லணும். அதை என்ன பண்ணணும்? சொல்லணும். சத்தியத்திற்கு நம்ம என்ன பண்ணணும்? கீழ்ப்படி. தவறான பழக்கத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது? போகக்கூடாது. தவறான உபதேசத்துல போகக்கூடாது. வேளாங்கண்ணிக்கு போறவங்களுக்கு சொல்லணும், அது உனக்கும் சாபம், இன்னும் வேளாங்கண்ணிக்கு சாபங்க. அது வேளாங்கண்ணிக்கு போனா உங்களுக்கு என்னதான் வரும்? சாபம் தான். விக்கிரகத்தை என்ன போற? இன்னைக்கு அப்படிதான் ஆரோனு ஒரு கண்ணுக்குட்டியை செஞ்சுட்டாரு. ஆண்டவர் நிறைய பேர் அன்னைக்கு கொன்னாரு. நிறைய பேர் என்ன பண்ணாரு? கொன்னாரு. மோசே மலையில போய் பேசிட்டு வரதுக்கு லேட் ஆகி போச்சு. ஆஹ் மோசே நரி ஏதோ சாப்பிட்டுச்சு, சிங்கம் ஏதோ, ஆதான் முடிஞ்சு போச்சு. நல்ல என்ன பண்ணிட்டார்? பத்து கட்டளைய உடச்சி போட்டார். அன்னைக்கு நிறைய பேர் செத்தாங்க. கடவுளுடைய பிள்ளைங்க அதை என்ன பண்ணக்கூடாது? ஜெபம் பண்ணா கர்த்தர் கேட்கிறன்றாரு. ஜெபம் பண்ணா கர்த்தர் என்ன பண்றாரா? கேட்கிறாரு. உம் படிங்கள. இப்படி சீஷர்களால அதை ஓட்டவே முடியல. அந்த வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
நிமித்தமாக விசுவாசிகள்